Time, நேரம், காலம். இந்த நேரத்தை நாம் தற்பொழுது ஒரு கடிகாரத்தை வைத்து நேரத்தை சொல்கிறோம். இது காலை, இது மதியம், இது இரவு, நள்ளிரவு, விடியற்காலை என்றெல்லாம் கடிகாரத்தை வைத்து சொல்கிறோம். கடிகாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு சூரியனை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், இது பகல், இது மதியம், இது இரவு, இது நடுநிசி என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த டைம், இந்த காலம் எப்பொழுது தொடங்கியது என்றால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ற ஒரு விஞ்ஞானி தான் சொல்கிறார், இந்த பிரபஞ்சம் எப்பொழுது உருவானதோ அந்த நேரம்தான் டைம், அந்த காலம்தான் டைம் என்கிறார். ஒரு கதை எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. இதையெல்லாம் டயத்தோட சம்பந்தப்படுத்தப்பட்ட கதைதான். ஒருவர் பால் கறந்து கொண்டிருக்கிறார். பால் என்றாலே பசு, புனிதம் என்று சொல்கிறோம். அது பால், பசுவின் பால். சர்ச்சையும் இருக்கிறது, இது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா என்று. அதை ஒரு புறம் புறம் தள்ளிவிடுவோம். அந்த பசுவின் பாலை ஒரு மாட்டுக்காரர் அவர் பால் கறந்து கொண்டிருக்கிறார். அந்த வழியாக போகிறவர் அவருக்கு நேரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்திற்கோ வேறு ஏதோ ஒரு காரியத்திற்காக அவர் போக வேண்டும். ஏன் அவரிடம் கேட்கிறார் என்றால் அவருக்கு அந்த நேரத்தை சொல்லுவார். அவரிடம் இப்பொழுது என்ன நேரம் என்பார். உடனே அந்த நான் மாட்டை பால் கறந்து கொண்டே கொஞ்சம் தள்ளி இப்படி பார்ப்பார். தள்ளி பார்த்தால் அவருக்கு நேரம் தெரியும். நேரத்தை சொல்லிவிடுவார். தினமும் அப்படியே அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். இவரும் சொல்லிக்கொண்டே இருந்தார். எப்படி ஐயா நீங்கள் ஒரு பசுமாட்டை பால் கறக்கும் பொழுது நேரத்தை சொல்கிறீர்களே, நீங்கள் என்ன பெரிய விஞ்ஞானியா என்றார். அப்படி இல்லையப்பா, அருகாமையில்தான் ஒரு கூண்டு, என்ன கூண்டு? மணிக்குண்டு, மணிக்கூண்டு என்பார்கள். அதில் கடிகாரம் இருக்கும். நீ போகும்பொழுது அதை பார்க்க மாட்டேங்கிறாய், இந்த பசுமாட்டை தான் பார்க்கிறாய். அதனால்தான் கொஞ்சம் நான் தள்ளி பார்க்கும் பொழுது அந்த மணிக்குண்டு எனக்கு தெரிகிறது அப்படி என்று சொன்னார். ஓஹோ, அப்படியா என்று அவர் தெரிந்து கொண்டு போய்விட்டார். விஷயம் இதுதான். இந்த நேரம், டைம் என்பது எப்பொழுது தொடங்கியது? இந்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ் என்று சொல்கிறோமே, Big bang theory, அதுதான் அங்கே முக்கியமாக வரக்கூடியது. எப்பொழுது Big bang theory என்று யாருக்கும் தெரியாது. சமீபத்தில்தான் சொன்னார்கள். ஆனால் இந்த காலத்தை கணித்தவர் இப்படித்தான் இந்த நேரம் வந்திருக்கும் என்று சொன்னவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ற ஒரு விஞ்ஞானி தான். சரிகளா? எனவே இதில் நல்ல நேரம், கெட்ட நேரம், கலிகாலம், யமகண்டம், ராகு காலம் என்றெல்லாம் பிதற்றல். இவர்கள் ஏதோ ஒரு பணத்தை மனதில் வைத்து இதையெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். அதை நாம் கவனித்து கொள்ள வேண்டிய விஷயம். எப்பவுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். காலம் எப்பொழுது தொடங்கியது, நேரம் எப்பொழுது வந்தது. இன்று நாம் எளிதாக ஒரு கடிகாரத்தை வைத்து சொல்கிறோம். அதைவிட முக்கியமாக தற்பொழுது அது மொபைலில் வந்துவிட்டது, கைபேசியில். அது நேரத்தை காட்டுகிறது, நேரத்தை காமிக்கிறது, என்ன டெம்பரேச்சர் என்று காமிக்கிறது, எல்லாமே ஒரு மொபைலில் வந்துவிட்டது. தொழில்நுட்பம் இந்த கற்காலத்திலிருந்து இப்பொழுது நமக்கு ஒரு நவீன காலத்தில் இருக்கிறோம். அதையெல்லாம் தந்தது அறிவியல்தான். ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு கூட்டு முயற்சி. அதில் அறிவித்தவர் ஒருவர், அதனால் அவர் அவரை விஞ்ஞானியாக நாம் சொல்கிறோம். எனவே காலம் எங்கிருந்து எப்படி தோன்றியது, எப்படி வந்தது என்பது இந்த விளக்கம் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பலருக்கும் நீங்கள் இதை பகிரலாம். எனவே இந்த நாள் நல்ல நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.